அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 31 பிராமரியவதாரமில் முதல் 7 ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். கஷ்சித் புரா மந்திரமுதீர்ய காயத்ரி இதி பிரசித்தம் திதிச்சோருணாக்யஹ சிராய கிருத்வா தப ஆத்மயோனேஹே பிரசாதிதாதாப வரான பூர்வான். இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. லாங் லாங் எகோ, பண்டு அப்படின்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, பழைய காலத்தில், புராணத்தில். புறா அப்படின்னாலே வந்து பழைய, மிக பழமை வாய்ந்த அப்படின்னு அர்த்தம். பண்டு அருணன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், கஷ்சித் திதிஜஹா, அவன் ஒரு அசுரன். காயத்ரி இதி பிரசித்தம் மந்திரம், பிரசித்தமான காயத்ரி மந்திரத்தை உதீரியன உச்சரித்து கொண்டு சிராய தபஹா கிருத்துவா பல காலம் தவம் செஞ்சு பிரசாதிதாத் ஆத்மயோனேஹே, பிரசாதித்த பிரம்மாட்டேந்து, பிரம்மாவை நோக்கி தான் அசுராலாம் பார்த்தேன்னா பிரம்மாவை நோக்கி தான் தவம் இருப்பாள். ஏன்னா அவளோட பேர குழந்தைகள் தான் அந்த அசுராலாம். ஒரு விதத்தில் அசுரர்களுக்கெல்லாம் தாத்தா பிரம்மா தான். ஏன்னா எல்லாருமே ஒரு ரிஷி வயத்தில் தான் பிறந்திருப்பா. ரிஷிகள்லாம் யாருன்னா மானசபுத்ரா பிரம்மாக்கு. அது மாதிரி அதான். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறா, ஏதோ வந்து ராமரை எதிர்க்கிறோன்னு நினச்சிண்டு ராவணன்லாம் பேர் வச்சுக்கிறா. ராவணன் யாருன்னு பார்த்தா ஆக்சுவலாக பிராமணன். ஆனால் பிராமணனை எதிர்க்கிறோம் பேர் வழின்னு அவளை பேரை வச்சுட்டுருக்கா. அவளாம் ரிஷிபுத்ரா தான். அபூர்வான் வரான் ஆப்ப, அபூர்வமான வரங்களை சம்பாதித்தான் அப்படின்னு இந்த தசகம் ஆரம்பிக்கிறது. இதுதான் அந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது இரண்டாவது ஸ்லோகம். ஸ்திரீ பும்பிரஸ்திரைஷ்ச ரணேத்விபாதை சதுஷ்பதைஷ்சாப்யு பயாத்மகைஷ்ச அவத்யதாம் தேவபராஜயம் ச லப்த்வா சதிருப்தோ திவமாசசாத. இப்போது இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. எப்படிலாம் இந்த அசுரன் வந்து வரம் கேட்டிருக்கான்னு பாருங்கோ. சஸ்திரீ பும்பிகி, அவன் புருஷர்களாலும் ஸ்திரீகளாலும், த்விபாதைகி சதுஷ்பாதைகி, 2 கால்கள் 4 கால்களுடைய எந்த ஒரு மானிடர்களாலும் மிருகத்தாலும், உபயாத்மகைஹிச்ச இரண்டும் சேர்ந்தவைகளாலும் ரொம்ப காஷியஸாக இருக்கான் அவன். ஏன்னா எங்கேயாவது நரசிம்மர் மாதிரி வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு பயம். அஸ்திரைஹி ச ரணே அஸ்திரங்களாலும் யுத்தத்திலையும் அவத்தியதாம் வதிக்கப்படக்கூடாது. தேவ பராஜயம் ச தேவர்களை தோற்கடிக்கக்கூடிய சாமர்த்தியம் லப்துவா திருப்தகா. இப்படியெல்லாம் வரம் சம்பாதிச்சுண்டு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அகங்காரம்தான் வரும். எல்லா பவரும் வச்சுண்டு ஒருத்தர் அகங்காரம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். இப்போ இதுலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம், குணத்தால் தான் ஒருத்தர் அசுரன் தேவன்னு சொல்கிறோமே தவிர அவள் அந்த குலத்தில் பிறந்ததுனாலேயே ஒருத்தர் அசுரா தேவாங்கிறது கிடையாது. இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம நிறைய கொடுக்கலாம். விபீஷ்ணன் எடுத்துக்கோங்கோ, அசுரன் தான். ஆனால் அவனுடைய குணத்தால் ஆழ்வான்னு பட்டம் வாங்கின்ட்டார் அவர். அந்த மாதிரி நம்மளுடைய குணங்களால் தான் நம்ம வந்து தேவர்கள் அசுரர்கள்னு பிரிக்கப்படுறோங்கிறத நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். தீபம் ஆசம்பாத அப்படின்னா என்ன அர்த்தம்? டைரெக்டாக உடனே அவெல்லாம் எதுக்கு ஆசைப்படுவா? சொர்க்கலோகத்தில் போய் முதல்ல இந்திரனா துரத்துவா, இதுதான் பண்ணுவா ஃபஸ்ட்டு. அதை அவனும் கரெக்டாக பண்ணினான். இதுதான் அந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். ரணே ஜிதா தைத்ய பயேன லோக பாலை சஹஸ்வஸ்வ பதானி ஹித்வா தேவாத்ருதா பிராப்ய சிவம் ரிபூணாம் சம்யக் வதோபாயமச்சிந்தயம்ச்ச. இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ரணே ஜிதாஹா, ஜித்தம்னா என்ன? தோல்வி அடையிறது. அதனால தான் அஜீத்துன்னு பேர் வச்சுக்கிறா. தோற்க அடிக்க முடியாதவன், தோற்கடிக்கப்பட முடியாதவனை. அந்த மாதிரி தேவாகா லோகபாலைஹி, லோகபாலர்கள்னா யார்? இந்த அக்னி, அந்த அந்த அஷ்டதிக் பாலர்கள்னு சொல்லுவா பாருங்கோ. அவா எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் ஸ்வ ஸ்வ பதானி ஹித்வா, அவாவா பதவியை விட்டுட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடுறா. தைத்திய பயன திருத்தாகா, பயத்தின் காரணமாக. தைத்தியன்னா யார்? அசுரன். சிவம் பிராபிய, உடனே என்ன பண்ணுவா? நேர சிவன்கிட்ட போகிறா. ரிபூனாம் வதோபாயம், சத்ருவை வதம் செய்வதற்கான உபாயத்தை கேட்குறா.
ரிப்புனா யார்? எனிமீஸ். சம்யக் அச்சிந்தயஞ்ச, இப்போ எல்லாருமா சேர்ந்து மீட்டிங் போட்டு யோசிக்கிறா, எப்படி இவன்ட்டேந்து வந்து திருப்பி வந்து சொர்க்கத்தை எப்படி மீட்கிறது, நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு ஆலோசிக்கிறா. இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது நாலாவது ஸ்லோகம். ததா பவத் காப்ய ஷரீரிணி வாக் பஜேத தேவீம் சுபமேவ வஸ்யாத் தைத்யோருணோ வர்தயதீஹ காய த்ரயுபாசனேனாத்மபலம் த்வத்ருஷ்யம். இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சிவனை போய் அவெல்லாம் பார்க்கறதுக்கு போகிறாளா? சிவம்னாலே என்ன? மங்களம்னு அர்த்தம். இப்போ ஒரு நல்ல வாழை நம்ம பார்க்கறதுக்கு போனாலே நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் தவம் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கார். ஆனால் அஷரீரி கேட்கறது. ஷரீரம்னா என்ன? பாடி. நம்மளால் பார்க்க முடிஞ்சால் அது ஷரீரம். அஷரீரின்னா என்ன? ஒரு உருவம் இல்லாத ஒரு வாக் கேட்கறது. தேவீம் பஜேத, தேவியை பஜியுங்கள். வ சுபம் ஏவ ஸ்யாத், உங்களுக்கு நன்மையே வரும். தைத்திய அருணத்து, அசுரனான அருணன் காயத்ரி உபாசனை பண்ணி தான் இவ்வளவு சக்தி அவன் வாங்கின்னு இருக்கான். அதனால் நீங்களும் அதை பண்ணுங்கோ, அப்போ தான் உங்களுக்கு ஆத்ம பலம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அஷரீரி வாக் கேட்கறது. இதை வந்து தேவர்கள் எல்லாரும் கேட்குறா. இதுதான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது அஞ்சாவது ஸ்லோகம். யத்யேஷ தம் மந்திர ஜபம் ஜஹாதி சதுர்பலः சாத்யவதோபி ச ஸ்யாத் ஏவம் நிஷம்ய த்ரிதசை பிரஹிருஷ்டைः அப்யர்த்திதோ தேவகுருப்ரதஸ்தே. இப்போது இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இது தெரிஞ்சதுன்னா எல்லாரும் டிபேட் நடத்த ஆரம்பிச்சிருவா, இப்படி பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னு. ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும். அதாவது நம்மளும் நன்னா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிறது ஒரு விதம், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினோம்னா கெடுக்கிறது இன்னும் ஒரு விதம். அது தப்பு தான் அப்படின்னா கூட இதை மார்க்கையும் நான் இதையும் வச்சு நான் கம்பேர் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இவன் இவ்வளவு சக்தி அடைஞ்சு இவன் என்ன பண்ணுறான்? கெடுதல் பண்ணின்னு இருக்கான், எல்லாருக்கும் கெடுதல் பண்ணின்னு இருக்கான். அதனால் இப்போ அவன் பண்ணுற காயத்ரி உபாசனையை தடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கா தேவர்கள். ச ஏஷஹா அவ அசுரன் யதிதம் மந்திர ஜபம் ஜஹாதி, அதை அவன் நிறுத்திட்டான்னா அந்த மந்திரத்தை துர்பலஹா அவன் வீக் ஆயிடுவான். சாத்தியவத அபிச்ச ஸ்யாத் அவனை வதம் செய்ய முடியும். ஏவம் நிஷம்ய பிரகிருஷ்டைஹி, உடனே பிரகிருஷ்டம்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சின்னு அர்த்தம். இதை கேட்டு உடனே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு தேவர்கள்லாம் திருதசை அபியர்த்திதா தேவர்களுடைய விண்ணப்பத்தினால தேவகுரு பிரதஸ்தே, தேவகுரு கிளம்புறார், அதை கெடுக்கிறதுக்காக கிளம்புறார். நம்ம உடனே அவர் கெடுக்கிறார் அப்படின்னு உடனே நம்ம ஏதோ ஒரு பெரிய அவர் தப்பு பண்ண போகிறாருன்னு நம்ம நினச்சிக்க கூடாது. அவன் அசுரனுங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. அசுரர்கள் பலம் வாய்ந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம அரசியல்வாதிகள்கிட்டேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறவா எல்லாரும் நல்லவாளாக இருந்துட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் மக்களுக்கு கெடுதல் பண்ணுறவாளாக இருந்துட்டான்னா அப்புறம் அதை போல் ஒரு துன்பம் மக்களுக்கு திருப்பி 5 வருஷம் வெயிட் பண்ணணும், அப்போ தான் அவளை மாற்ற முடியும். ஆனால் இங்கே வருஷக்கணக்காக வெயிட் பண்ணணும், பல சதுர்யுகங்களை வெயிட் பண்ணணும். அதனால தான் அவள் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறா அப்படிங்கிறத தான் நம்ம நினச்சிக்கணும். இதுதான் இந்த 5வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 6வது ஸ்லோகம். ச பிராப தைத்யம் யதிரூபதாரி பிரத்யுத்கதோ மந்திரஜபாதி சக்தம் ஸ்மிதார்த்ரமூச்சே குஷலீ சபந்து மித்ரோ பவான் கிம் ஜகதேக வீர. இப்போ இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச யதி ரூபதாரி தைத்தியம் பிராப, இந்த சன்னியாசியோட உருவத்தில் இருக்கார் இல்லையா பிரகஸ்பதி, யார் தேவர்கள் குரு பிரகஸ்பதி. அவர் என்ன பண்ணுறார்? அசுரனை போய் சந்திக்கிறார். பிரத்யுத்கதா அவனால் வரவேற்கப்படுறார். அதாவது சாது ரூபத்தில் போனால் அந்த காலத்துலலாம் அரசர்கள்லாம் கண்டிப்பாக அவளை வரவேற்று அவளுக்கு அர்க்கிய பிரதானம்லாம் பண்ணி பாத பூஜை, அதான் அர்க்கிய பிரதானங்கிறது பாத பூஜை, அதெல்லாம் பண்ணுவா. ஒரு பிராமணனை பார்த்தா அப்படி ஒரு மரியாதை இருந்த காலத்தை சொல்கிறேன். மந்திர ஜபாத்தி சக்தம், மந்திர ஜபத்தில் தீவிர விருப்பமாக இருந்த அவன்கிட்ட ஸ்மிதார்திரம், ஸ்மிதம்னா என்ன, அப்படி ஒரு ஸ்மைல் பண்ணுறார். பண்ணி ஊச்சே ஹே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஹே ஜெகதேக வீர, அப்படி உலகத்துக்கே வீரனே, லோகைக்க வீரஹா பவான் ச பந்து மித்ரஹா, உங்களுக்கு உங்களோட பந்துக்கள் மித்திரர்கள் ஆகியோருக்கும் குஷலிக்கும் எல்லாரும் நலந்தானே அப்படின்னு அப்படி அப்படி ஒரு க்ஷேம சமாச்சாரம் விசாரிக்கிற மாதிரி அப்படி ஆரம்பிக்கிறார் அவர். இதுதான் இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது 7வது ஸ்லோகம் பாருங்கோ. தைத்யஸ்ய தே மந்திர ஜபேன கிம் யோ நூனம் பலிஷ்டம் த்வபலம் கரோதி ஏனைவ தேவா அபலாரணேஷு த்வயா ஜிதாஸ்த்வம் ஸ்வஹிதம் குருஷ்வ. இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ரொம்ப அழகாக பேசுகிறார் பாருங்கோ ப்ரஹஸ்பதி. இதுதான் நமக்கு எதுக்காக நம்ம எப்போவுமே நல்ல புத்தி கொடுன்னு நம்ம பகவானை ஏன் வேண்டிக்கிறோம்? எத்தனை வயசானாலும் ஜோக்குக்காக வேணால் சொல்லலாம், அவ அவளுக்கு வேணுங்கிறத தானே அவ அவ கேட்க முடியும் அப்படின்னு ஜோக்குக்காக சொல்லிக்கலாம். ஆனால் இந்த நல்ல புத்திங்கிறது மட்டும் ஸ்திரமானது கிடையாது, பர்மனண்ட்டு கிடையாது. நமக்கு ஒரு கேடு காலம் வரப்போகிறதுன்னா முதல்ல நம்மளை பேதலிக்க வைக்கிறதே அந்த புத்தி தான். அதனால தான் விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லியிருக்கா. அந்த புத்தியை போய் தான், அதுக்கு தான் சத்சங்கம் எப்போவுமே வேணுங்கிறது. இந்த சத்சங்கம் இல்லை, அசுரன் பக்கத்தில் எல்லாரும் சத்சங்கமாக இருப்பாளா? அசுரன் பக்கத்தில் அசுரன் தான் இருப்பான். என்ன யாரையாவது போய் அடிச்சுட்டு வாடானா வெட்டிண்டு வருவான். அப்படி இருக்கிற ஒரு ரவுடிகள் கூட்டத்தான் இருக்கும். அப்போ சத்சங்கம் அவனுக்கு கிடைக்காது. அப்போ யாராவது ஒருத்தர் சொன்னால் அந்த புத்தி தான் அவனுக்கு ஏற்கும். இதுக்கு தான் நம்ம எப்போவுமே குழந்தைகளுக்கு நம்ம என்ன வேண்டிக்கணும், சத்சங்கம் வேணும்னு வேண்டிக்கணும். இப்போ அவர் எப்படி அழகாக பேசுகிறார் பாருங்கோ. தைத்தியசியதே, அசுரனான உங்களுக்கு மந்திர ஜப்பேன கிம், எதுக்காக நீங்கள்லாம் மந்திரம்லாம் ஜபம் பண்ணுறேள்? ஏன்னா இனிமே உங்களுக்கு என்ன புதுசாக என்ன சுகம் கிடைக்க போகிறது? எல்லாமே நீங்கள் அனுபவிச்சுட்டுருக்கள், நீங்கள் பெரிய பலமாக இருக்கீள். ரொம்ப திருப்பி நம்ம ஜபம் பண்ண பண்ண துர்பலமாக தான் ஆவோம் நம்ம. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கோ, தேவர்கள் தான். அதனால் தேவர்கள் இப்படி ஜபம் பண்ணி பண்ணி அபலாவாக போயிட்டா. அதாவது என்ன அர்த்தம், பலம் இல்லாமல் வீக்காக போயிட்டா. அதனால தான் யுத்தத்துலலாம் தோற்று போயிட்டா. துவயாஜிதாக, உங்களால் தோற்கடிக்கப்பட்டனர். துவம் ஸ்வஹிதம் குருஷ்வ, உங்களது வருங்கால நன்மைக்கு வேண்டியவற்றை செய்யுங்கள். நீங்கள் இனிமேல் ஆக வேண்டியதை பாருங்க, நீங்கள் தான் அவளை தோற்கடிச்சிட்டேலே, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஜபம் பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு கேட்டு ஒரு புத்தியை கெடுத்துட்டார் அவர். இதுதான் இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தமும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.